குமரியில் விடிய விடிய நீடித்த மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் திற்பரப்பு அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை ஐந்தாவது நாளாக நீடிக்கின்றது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக குமரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நேற்று முதல் மழை நீடித்து வருகின்றது. தொடரும் மழை காரணமாக நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து அடியாக உள்ளது. அணையிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் வசிப்போருக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திற்பரப்பு அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் நீச்சல் குளத்தை மூழ்கடித்து கல்மண்டபத்தின் கீழ்ப்பகுதியை மூழ்கடித்து செல்கிறது. இதனால் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை ஐந்தாவது நாளாக நீடிக்கின்றது. கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொடிவேரி அணையிலிருந்து பாதுகாப்பு கம்பிகளை தாண்டி விழுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கொடிவேரி அணை மூடப்பட்டுள்ளது. திருப்பூர் நொய்யல் ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக அணைப்பாளையம் தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மங்களம் சாலையில் கல்லூரி சாலையையும் இணைக்கும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அருகிலுள்ள மேம்பாலம் வழியாக வாகனங்கள் தற்சமயம் இயக்கப்பட்டு வருகின்றன. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பவானிசாகர் வனச்சரகத்திற்குட்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள தெங்கு மரகடா மலை கிராமத்திற்கு செல்லும் வழியில் உள்ள மாயாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அக்கிராம மக்கள் வெளியேற முடியாமல் தவிக்கின்றனர்.
போட்டீங்கன்னா எங்களுக்கு வருஷம் வருஷமே வந்துதானப்பா.
சிறு வெள்ளங்களும் முடிஞ்சு.
வட சொரம்படியோ ஒரு அடிக்குது.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கோடை மழை பெய்து வருகிறது. இதில் குன்னூர், கோத்தகிரி, அருவங்காடு, காட்டேரி, எடப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விடிய விடிய கனமழை பெய்தது. கனமழை காரணமாக ஆறுகள் மற்றும் ஓடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர் மழையால் காட்டேரி அணை நேற்றிரவு நிரம்பியது. இதனால் அணையிலிருந்து உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் காட்டேரி நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் பார்ப்போருக்கு ரம்மியமாக காட்சியளிக்கிறது. தேனி மாவட்டத்தில் உள்ள சோத்துப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் மஞ்சளாறு அணையும் முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மஞ்சளாறு அணையின் நீர்மட்டம் ஐம்பது அடியை எட்டியுள்ள நிலையில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. நீலகிரி மலைத்தொடர் மற்றும் கோவை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் பில்லூர் அணை முழு கொள்ளளவான தொன்னூற்றி ஐந்து அடியை எட்டியது. இதையடுத்து பில்லூர் அணைக்கு வரும் மூன்றாயிரம் கனஅடி உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து கணிசமாக உயர்ந்து வருகின்றது. நேற்று ஆயிரத்து ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக உயர்ந்து இன்று ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு கனஅடியாக உள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டு அடி உயர்ந்துள்ளது. ஈரோடு மாவட்ட வரட்டுப்பள்ளம் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் கடந்த நான்கு நாட்களில் சுமார் ஆறு அடி அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேபோல் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையின் நீர்மட்டமும் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.